சிஎம் கிட்ட போறதுக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு, போய் உட்காருறீங்க. சிஎம் உட்கார்ந்துக்கிட்டு என்ன வந்திருக்கிறீங்க, ஒரு 50 காசு இருக்குமா அப்படிங்கிறீங்க. அவன் எப்படி இருக்கான் அவனுக்கு, அட பைத்தியக்கார பையில எவ்வளவு கஷ்டம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த மாதிரி சந்திக்க கூட ஒருத்தர் டைம் கிடைக்காது, என்கிட்ட உட்கார்ந்துட்டு 50 காசு இருக்குமா கேட்கிறீங்களா? வந்ததுதான் வந்து ஒரு பெருசா கேட்க மாட்டியா? ஒரு பட்டா போட்டுத்தாங்க, ஒரு இடத்தை தாங்க, ஒரு வேலையை கேளு, ஒரு இடத்தையாவது கேட்டு தொலை, என்ன அங்க போய் உட்காந்துட்டு 50 காசு இருக்குமா? அப்படி இருக்கு நம்ம ஈமான். நம்ம யார்கிட்ட கேட்கிறோம்? எவ்வளவு பெரிய சர்வ சக்தன்ட்ட கேட்கிறோம், எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆள்கிட்ட கேட்கிறோம். அல்லாஹ் நினைச்சா பாருங்க காட்டுறான். திருமறை Quran ல எதுக்கு இந்த வரலாறு சொல்லி காட்டுறான்? மூசா நபி அவர்கள் ஃபிரௌனிடத்திலே ஏகத்துவத்தை சொல்கிறார்கள். அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். பலவிதமாக போராடி பார்க்கிறார்கள். இனிமேல் தேரவே மாட்டான்னு முடிவாயிருச்சு. அல்லாஹ் கூட்டிட்டு போட்டான், உன் மக்களை கூட்டிட்டு ஊரை விட்டு வெளியே போ, இனிமே அங்க இருக்காது. தப்பிச்சு ஓடுறாங்க. யாரு? மூசா நபி ஃபிரௌனுடைய ஊரை விட்டுட்டு அவங்க மக்களை கூட்டிக் கொண்டு ஓடுறாங்க. இது ஃபிரௌனுக்கு தெரிஞ்சு போச்சு. மூசாவும் மூசாவுடைய சகாக்களும் ஊரை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவன் என்ன பண்றான்? உடனே படையெல்லாம் திரட்டுறான், எல்லாம் கிளம்பு, ராணுவத்தை கூப்பிடுன்றான். ராணுவத்தை திரட்டி கொண்டு மூசா நபியை விரட்டி கொண்டு வருகிறான். மூசா நபி ஓடுறாரு, இவன் விரட்டுறான். அப்ப தப்பிச்சு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் மூசா நபி. அப்ப தப்பிச்சு ஓடும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? இலக்கு இல்லாம போய் வேற இடத்துல மாட்டிக்கிறோம். நிதானமா போகும்போது இது இப்படி போனா அப்படி வரும், அப்படி போனா இப்படி வரும் யோசிச்சு போவோம். ஒரு விரட்டிட்டு வரும்போது எப்படி போவோம்? எங்கிட்டாவது பார்ப்போம், இருக்கிற சந்து முதல்ல நுழைஞ்சு ஓட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி ஓடுன காரணத்தினால நேர வர்றாரு. இருக்க கடல் சுத்தி கித்தி எங்கிட்ட மாறி மாறி வர்றாரு. கடைசியில பார்த்தா என்ன, பின்னாடி ஃபிரௌன் விரட்டிக்கிட்டு வர்றான், முன்னாடி கடல், இங்கிட்டு ஃபிரௌன், இங்கிட்டு கடல். இப்ப என்ன ஆகும்? ரெண்டுல ஒண்ணுதான். நின்றாலும் கொண்டு போடுவான், திரும்பி போனாலும் மாட்டிக்கிடுவோம், கடலுக்குள்ள இறங்கினாலும் கதை முடிஞ்சு போச்சு. அப்ப சாவு நிச்சயம், அழிவு நிச்சயம், கதை முடிவது நிச்சயம். நம்ம அறிவு பிரகாரம் இந்த இடத்தில் எப்படி தப்பிக்கிறது? நம்ம அறிவு, மனிதனுடைய அறிவுடைய ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் இந்த இடத்துல தப்பிக்க இயலுமா? இயலாது. முடிஞ்சிச்சு. இதோட ஒண்ணு கடல்ல மூழ்கி சாவும், இல்லைன்னா பிறவுடைய கையில சிக்கி சாவும். ரெண்டில் ஒன்று உறுதி. இப்ப இதே மாதிரி மூசா நபி கூட இருந்தாங்களா மக்கள்? மூசா நபி அளவுக்கு அவங்களுக்கு ஈமான் நுழையல. அந்த மக்கள் சொல்றாங்க, யா மூசா இன்னால முதரக்கும், மூசாவே வசமா மாட்டிக்கிட்டோம். யார் சொல்றா? மூசாவுடைய கூட வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, மூசாவே சிக்கிக்கிட்டோமே, மாட்டிக்கிட்டோமே.
மூசா நபி உடனே என்ன செஞ்சாங்க? ஆமா மாட்டிக்கிட்டாங்கிட்டோம், இந்த முன்னாடி கடல் இருக்குல்ல, பின்னாடி பிறவுன் இருக்கு அப்படியே நினைச்சாங்க. சொல்லி வாய் மூடல. மூசா நபி உடனே சொல்றாங்க, கல்லா, கிடையாது, கிடையவே கிடையாது, மாட்டிக்கிட்டோமா? அது எப்படி மாட்டிக்கிட்டோம்? அட மாட்டிக்கிட்டோம் நம்ம அறிவு சொல்லுதுங்க, கூட இருந்த அம்புட்டு பேர் அறிவு சொல்லுது, மூசா நபியுடைய அறிவு சொல்லுது, கல்லா கிடையவே கிடையாது, மாட்டிக்கிறல. இன்னமாயி ரப்பி, என்னோடு என் இறைவன் இருக்கிறான், சயஹ்தீன், இப்ப எனக்கு ஒரு வழி காட்டுவான் பாரு. நீ முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இனிமே எப்படி தப்பிக்கிறது நினைக்கிறீங்களா? கிடையாது, கண்டிப்பா என் இறைவன் வழி காட்டுவான். காட்டினானா இல்லையா? வழி காட்டுவான். நமக்கு எதுக்காக காட்டினா? நம்பினார் யாரிடத்துல உதவி கேட்கிறையோ அவனுடைய வலிமையை நீ வழங்க வேண்டும், அவனுடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும், அவனுடைய ஆற்றலை பற்றி முழு நம்பிக்கை உனக்கு இருக்கணும். அல்லாஹ் என்ன செய்யறான்? உன் கையில் இருக்கிற கைத்தடியினால் அந்த கடலை அடிங்கிறான். கடலை அடிச்சா கடல் பிளக்குமா? ரெண்டா பிறந்து வழி விடுமா? விட்டுச்சாங்க. இப்படி கடல் ரெண்டா பிளக்கிறது, ரெண்டும் ஒவ்வொரு பாத்தும் ஒரு மலை அளவுக்கு இருக்கிறது இருக்கும்ல, கடல் ஆழமா இருக்கும்ல, அந்த ஆழத்திலிருந்து பார்த்தா ஒரு இமயமலை உச்சி அளவுக்கு இந்த பார்ட், இந்த பார்ட் அதே மாதிரி அவ்வளவு பெரிய ஒவ்வொரு பிரிவும் கத்தௌதில் அலீம், மகத்தான ஒரு மலையை போல ரெண்டாக பிளக்கிறது. அப்படியே நடுவுல பாதை, கடல் பிளந்து பாதை. மூசா நபி ஓடுறாரு, இவன் விரட்டுறான். அவங்க போய் அந்த கரையை அடைய, இவன் உள்ள நுழைய, மொத்தமா எல்லாம் கவர் பண்ணி அழிச்சு விட்டான். யார? பிறவுடைய கூட்டத்தார் அழிக்கிறான். மூசா நபி அவர்கள் கரையேறிட்டாங்க. இதுல என்ன நமக்கு விளங்குது? எதுக்கு இது அல்ல விளையாட்டுக்கு சொல்றான்? இல்ல இதெல்லாம் கதையா? அதுல அல்லாஹ் என்ன பண்றான்? இப்படிலாம் சொல்லும் பொழுது நீங்க நம்ப மாட்டாங்க, அது நெசந்தாங்கிறதுக்காக வேண்டி ப்ரூஃப் வேற விட்டு வச்சிருக்கான். ப்ரூஃப் என்ன ப்ரூஃப்? அந்த ஃபிரௌனுடைய உடலை பாதுகாத்து வைக்கிறான். இது நடந்த சம்பவம் தான், இதை இதிகாசங்கள்ல சொல்லப்படுற மாதிரி கட்டுக்கதை கிடையாது, நிஜமாக நடந்த சம்பவம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யறான்? அழிக்கப்பட்ட ஃபிரௌனுடைய உடலை நாம் பாதுகாத்து வைப்போம் என்று Quran ல அவன் சொன்னதாக எல்லாம் எடுத்து காட்டுறான். அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக்க லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா, உனக்கு பின் உள்ளவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்பதற்காக உன்னுடைய உடலை நாம் பாதுகாத்து வைப்போம். கடைசியில உடலை தேடி எடுக்கிறாங்க. அந்த கடற்கரை ஓரமாக ஒதுங்கி பனிப்பாறைகள், பனியில இருந்தா கெட்டு போகல உடல், அப்படி கொண்டு எல்லாம் சுருவி அதுக்கு மேல பனிமலையை போர்த்தி அதுக்குள்ள வச்சு காப்பாத்தலாம்.
ரசூலுல்லாஹ் காலத்தில் எடுக்கப்படல, அதுக்கு பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு எடுக்கப்படல, 200 ஆண்டுகளுக்கு பிறகு எப்ப மனுஷன் சொந்தமாகவே இனிமேல் அந்த உடலை காப்பாற்றிக் கொள்வானோ, அந்த டெக்னாலஜி அறிந்து கொள்வானோ, அது வரைக்கும் அதற்குள்ள பாதுகாத்து கடைசியில பனிப்பாறையை உடைச்சு அந்த பாடி எடுக்கிறாங்க. இது வந்து கடற்கரையில ஒதுங்கின பாடி தான், இதனுடைய வயசு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தினதுதான் என்று அவன் கார்பன் டெஸ்ட் உள்பட எல்லா சோதனைகளையும் செய்து பார்த்துவிட்டு அவன் தான் இவன் உறுதிப்படுத்துறாங்க. இவன் பிறவுன் இரண்டாம் ரமேசஸ் சொல்லக்கூடிய பிறவுனுடைய உடல் என்பதை பலவிதமான சரித்திர குறிப்புகளை வைத்து தடயவியல் ஆய்வுகளை கொண்டு முடிவு செய்து அந்த உடல் இன்றைக்கு எகிப்துடைய மியூசியத்தில் இருக்கிறது. பிரச்சனை என்ன? அல்லாஹ் வந்து கடலை பொளந்து காப்பாத்தின ரப்புக்கு வந்து டாக்டர்கள் கைவிட்ட கேசுக்கு காப்பாற்ற ஏழுமா ஏழாதான்? ஏழும் நீ நம்புனா கண்டிப்பா ஏழும். நடந்தால் நடக்கு, நடக்காட்டால் நடக்காதுன்னு சொன்னா நடக்காது. இப்படி நம்பி உங்க வாழ்நாள்ல ஒரு பிரச்சனை கேட்டிருக்கிறீர்களா? இப்படி நம்பி முடிஞ்சே போச்சு கதை, தலைக்கு மேல வெள்ளம் தொழிலா போச்சு, ஜப்தி பண்ண வர்றான், நாளைக்கு தற்கொலை தான் தீர்வு என்று சொல்லி தற்கொலை மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்கிற அளவுக்கு வந்த ஒருத்தன் என்ன நினைக்கிறான்? முடியாது, இனிமே கேட்ட வேலை இல்லை, அதை முடிஞ்சு போச்சு, இனிமே கேட்கறது கேட்க வேண்டியது கேட்க வேண்டியது முடிஞ்சு போச்சு, இனிமே நடக்காது, நம்ம கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், ஜப்தி நிச்சயம் தான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒருத்தன் இதை மாத்த இல்லான்னு கேட்டியா? இதை மாத்திரல்லான்னு நம்பிக்கையோட கேட்டு பாத்தியா? அப்ப நம்ம எப்படி நம்பணும் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்தால் நடக்காததையும் நடத்தி காட்டுற வல்லமை அவனுக்கு உண்டு. ஏன்? இதா அராத செய்யன், ஒன்றை அவன் உருவாக்க நாடிவிட்டால் குன் ஆகும்பா. நம்ம தான் அதுக்கு பயங்கரமா கஷ்டப்பட்டு அப்படிலாம் பண்ணணும். அல்லாஹ்வுக்கு என்ன மேட்ரு? ஆகும்பா ஃபயகூன், ஆகிவிடும், உடனே ஆகிவிடும். கஷ்டம் அல்லாஹ்வுக்கான மனக்கு எப்படி இவனை காப்பாத்துறது, இவன் எல்லாம் சொல்லி செத்து போச்சே, இவனை எப்படி நம்ம புழைக்க வைக்கிறேன் அல்லாஹ்வுக்கு அப்படி அப்படி மேட்ரா அல்லாஹ்வுக்கு ஆயிரும், அவ்வளவுதான். ஆகுந்த ஆயிரும். இந்த அந்த சராசரங்களை அல்லாஹ் கேட்கிறான், ஏன்டா இப்படி பேசுறீங்களே? அன்தும் அசத்து ஹல்கன் அமிசமாவு பனாஹா வ ரஃபா சம்கஹா வ சவ்வாஹா வ அகத்தஸ லைலஹா வ அஹ்ரஜ லுஹாஹா. அடுக்குறான் அவன் பாட்டுக்கு. இந்த ஏன் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யற, என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறியா? அப்படியே உன்னைய படைக்கிறது கஷ்டமா? இந்த வானத்தை படைச்சி அதை ஒசத்தி அதுல இரவு பகல்களை ஏற்படுத்தி இந்த பூமியை விரித்து எவ்வளவு பிரம்மாண்டமான வேலை செஞ்சிருக்கிறானே, இது கஷ்டமா? இதை செஞ்ச எனக்கு உன்னைய படைக்கிறது பெரிய வேலையா? அல்ல கேட்கிறான், அன்தும் அசத்து ஹல்கன், உன்னைய படைக்கிறது கஷ்டமா? அமிசமா, வானத்தை படைப்பது கஷ்டமா? எவ்வளவு பெரிய வேலையை நான் செஞ்சு வச்சிருக்கிறேன், நீ என்ன பண்ற? ஒரு கேன்சரை குணமாக்க முடியாதுன்னு நினைக்கிற. அப்ப நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னு கேட்டால், அல்லாஹ்வை நம்புறதாக இருந்தால் இப்படி அசைக்க முடியாத அளவுக்கு நீங்க நின்று பாருங்க, நிர்ணயாபுரத்திலிருந்து உதவி வரும்.